குருவே சரணம் சரணம்.
அன்புக்குரிய மாரியப்பன் அவர்களுக்கு, நீங்கள் சடோரியே சடோரியில் கலந்து கொண்ட ஒரு தியானி, கட்டணம் அதிகமாக உள்ளது என்று கேட்டிருக்கிறீர்கள். சடோரி கலந்து கொள்வதற்கு முன்னால் இதை கேட்டிருந்தால் ஒரு நியாயம் உண்டு. அப்படி என்றால் சடோரி தன்மையை நீங்கள் அனுபவிக்கவில்லை என்ற அர்த்தம். என்னுடைய குருநாதரின் கூற்றை நான் இங்கு கூறுகிறேன். இந்த ஆசிரமம் தொடர்ந்து நீ தியானம் செய்வதற்காக பராமரிக்கப்பட வேண்டும். இங்கே ஒரு சிலர் தியானம் செஞ்சிட்டு இருக்காங்க, அதுக்கு இந்த ஆசிரமம் பராமரிக்கப்பட வேண்டும், பராமரிப்பு செலவு இருக்கிறது. சிலர் இந்த தியானத்திற்காக இசையை இயக்க வேண்டும், மியூசிக் ஒரு சிலர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிப்பாங்க, அதில் மயங்கி ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். சில பேர் தியான வகுப்பில் எடுக்கிறாங்க, சிலர் தோட்டத்தை பராமரிக்கிறாங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, அதை ஒரு சிலர் பார்ப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஒரு சிலர் பார்ப்பாங்க. இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கு நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் பணம் வேணும். சாப்பிட்ற சாப்பாட்டில் அரிசி வாங்குறதுலேருந்து, அது கொண்டு வர ஆட்டோ வாடகையிலேருந்து, பைக்கு பெட்ரோல்லேருந்து, பைக் இன்சூரன்ஸ்லேருந்து, டேக்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் பணம் வேண்டும். ஆசிரமத்துக்காக யாரும் சும்மா தர போகிறதில்ல. போய் கேட்டால் பஸ்ஸில் ஏறினா கூட பத்து ரூபா, பெண்களுக்கு தான் இலவச பாஸ் இருக்குது. நானே போய் ஒரு பஸ்ஸில் ஏறினா பத்து ரூபா டிக்கெட் காசு கொடுத்தா தான் பஸ்ஸில் கொண்டு போகிறாங்க, இல்லைன்னா என்னை இறக்கி விட்றாங்க. அப்போ எனக்கு பத்து ரூபா தேவைப்படுது. அது எங்கிருந்து வரும்? உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இங்கே எதுவும் மேஜிக் பணத்தை அச்சடிக்கிற மிஷின் எதுவும் நம்ம வச்சிருக்கல, மேஜிக் எதுவும் பண்ணலை. பணம் வரணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, யாராவது நன்கொடை கொடுக்கணும், நம்ம போய் அவர்கிட்ட இரவில் கேட்கணும், பிச்சை எடுக்கணும். அல்லைன்னா பணத்தை சம்பாதிக்கணும். நீங்கள் தியானம் செய்கிறதுக்காக ஏன் போய் மற்றவங்க கிட்ட போய் நன்கொடை கொடுக்கணும்? மற்றவங்க எதுக்கு நமக்கு நன்கொடை கொடுக்கணும்? யாரோ ஒருத்தர் தியானம் செய்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் எதுக்காக பணம் கேட்க கொடுக்கணும்? ஏன் போய் அவங்கக்கிட்ட கேட்கணும்? இடத்தோட வாடகை இருக்குது, மளிகை இருக்குது, காய்கறி இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, ஆட்டோ வாடகை இருக்குது, பழங்களுக்கான பணம் இருக்குது, வாழை இலைக்கு பணம் கொடுக்கணும், எண்ணெய்க்கு பணம் கொடுக்கணும், இப்படி எவ்வளவோ இருக்குது இல்லையா? இது ஏன் போய் மற்றவங்கள்ட்ட நாங்கள் போய் நன்கொடை கேட்டுட்டு இருக்கணும்? நீங்கள் தியானம் செய்யணும்னா அதற்கான தொகையை நீங்கள் தான் செலுத்தணும், அதற்கான செலவு நீங்கள் தான் ஏற்றுக்கணும். நீங்கள் தியானம் செய்ய விரும்பினா அதற்கான தொகையை செலுத்துறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அப்போ தான் அங்கே எந்த தடையும் இல்லாமல் அது நடக்கும். உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா முதல்ல போய் அதை சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்கள். முதல்ல பணத்தை சம்பாதிங்க, அதுக்கப்புறம் வந்து ஆசிரமத்தில் தியானம் கற்றுக்கலாம். ஆசிரமத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலை செய்யுங்க, அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும்.
அதை வச்சு நீங்கள் தியானம் கற்றுக்கலாம். இங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் நம்ம வந்து அதுக்கான ஊதியத்தை கொடுக்குறோம். ஸோ ஒன்று வெளியில் எங்காவது போய் பணம் சம்பாதிங்க, இல்லை ஆசிரமத்துலேருந்து சேவை செஞ்சு அதுக்கான ஊதியத்தை வாங்கி அதை மூலிமா தியானம் கற்றுக்குங்க. அதை விட்டுட்டு எல்லாமே இலவசமாக கிடைக்காது. ஏன்னா ஒரு சடோரி தியானம் நடத்தணும்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா எங்களுக்கு செலவாகுது. அது அஞ்சு பேர் வந்தாலும் சரி, பத்து பேர் வந்தாலும் சரி, பதினஞ்சு பேர் வந்தாலும் சரி, அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா செலவை நாங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? சொல்லுவதற்கு எளிதாக இருக்கும். நீங்கள் எதுக்கு அவ்வளோ பெரிய இடத்துல காட்டில் வச்சு நடத்தலாம்ல, எதுக்கு சாப்பாடு போடுறீங்க, எதுக்கு பெட்டு கூட கீழே படுத்துவாங்களாம், நல்லா தான் இருக்கும். உங்களோட வசதிக்காக நடத்த முடியாது இல்லையா? ஒருத்தரோட வசதிக்காக. பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? காட்டில் படுத்து தியானம் செய்ய பாம்பு கொத்துனா யாரை கேட்பீங்க? அதனால் காடுகளில் தியானத்திலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். வெறும் இருபதாயிரம் ரூபா செலவில் செலவு பண்ணி மட்டும் தியானம் நடத்தணும், சடோரி தியானம். இப்போ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி தியானம் செலவினங்கள் வளர்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறோன்னா வரக்கூடிய சொஃபிஸ்டிக் அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். தரமான உணர்வு, தரமான பாதுகாப்பு, அவங்களுக்கு தரமான உறக்கம், தரமான இடம் எல்லாம் கொடுத்தாகணும். ஸோ அதனால் வந்து இலவசமாக தியானம் கொடுக்கறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கிறாங்க. நிறைய கோடி கோடி கோடியான பணங்கள் வெளிநாட்டுகளிலிருந்து நன்கொடை வாங்கப்பட்டதாக இருக்குது. பிளாக் மணிஸ் நிறைய உள்ளே வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. அவங்க வந்து செலவு கணக்கு காட்டுறதுக்காக தியானங்களை இலவசமாக கொடுக்குறாங்க. சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்து இலவசமாக கொடுக்குற இடங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் அங்கே போய் தியானம் கற்றுக்கலாம். இங்கே வந்து எந்த ஒரு ஃபண்டும் எந்த ஒரு பெருசாக நன்கொடையும் வர கிடையாது, எந்த ஒரு பிளாக் மணியும் உள்ளே வர கிடையாது, எந்த ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே கிடையாது. இங்கே எங்கள் எங்கள் ட்ரஸ்ட்டில் இருக்க மெம்பர்ஸ் எங்களால் முடிஞ்ச ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி போடுறோம். அதை வச்சு ஒரு இதை நடத்துகிறோம். மற்றபடி ஆகக்கூடிய செலவுகளை வரக்கூடிய தியானிகள் பேர் பண்ணி தான் ஆகணும். ஏதோ ஒன்று கற்றுக்கணுன்னா தமிழ்நாட்டில் வாழ்ந்து எல்லாமே இலவசமாக பெற்றனால இலவசமாக வாங்கின பொருள்லாம் எவ்வளோ நாளைக்கு நீடிக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மிக்சி வாங்கியிருக்கோம், கிரைண்டர் வாங்கியிருக்கோம், டிவி வாங்கியிருக்கோம், எல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் வந்து அதுக்கான விலையை கொடுக்கணும். எது ஒன்றுமே ஃப்ரீயாக கிடைச்சா எதுவுமே தரமாக இருக்காது. அதனால் ஃப்ரீயாக தர்ற ஐடியாவும் எங்களுக்கு கிடையாது. ஃப்ரீயாக நிறைய கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் நாங்கள் வந்து தின தியானங்கள் இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். அதெல்லாம் வாரத்தில் வந்து மாதம் முழுக்க முப்பது நாட்களுக்கு ஐந்து ஐந்து நாட்களாக பிரித்து ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம வந்து மொத்தம் நாலு வாரம் வருதுன்னா ஐந்து ஐந்து நாட்களாக பிரிக்கிறோம். அதில் ஆறு விதமான தியான முறைகள் நம்ம இலவசமாக கொடுக்குறோம். அஞ்சு நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லி மாதத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இலவச தியானங்கள் கொடுக்குறோம். தினந்தோறும் காலையும் மாலையும் இலவச தியானங்கள் கொடுக்குறோம். அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். என்ன அதற்காக நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு வயிறு இருக்குது. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு சம்பளம் கொடுத்தாகணும். அப்போ வந்து இலவசமாக கற்றுக்கிறதுக்காக வசதி இல்லாததுக்காக ஒரு சில வேலைகள் ஒரு வச்சுருக்கோம். அதான் நீங்கள் கற்றுக்குங்க. இதெல்லாம் நாங்கள் பேர் பண்ணி ஆகணும். இது எப்படி இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறது நாங்கள்? அப்போ அதுக்காக ஏதோ ஒரு தியானத்துக்கு நாங்கள் கட்டணம் வசூல் பண்ணி தான் ஆகணும்.
அந்த மாதிரி ஒரு ரூபாயிலிருந்தும் கட்டணங்கள் இருக்குது. நம்ம ஒரு ரூபாய் வாங்கிட்டு கூட சொல்லிக் கொடுக்குறோம் நம்ம ஒரு சில தியானங்களை. இல்லைன்னா அது உங்களுக்கு ஒட்டாது அப்படிங்கிறதுனால. அப்போ எல்லா செலவினங்களும் பேர் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து satori தியானம் தான் உதவுது. அதனால் ஏதோ ஒரு தியானத்துக்கு நாங்கள் கட்டணங்கள் வச்சு தான் பண்ண வேண்டி இருக்குது. அதனால் கட்டணம் கொடுக்க தயாராக இருக்கிறவங்க, தகுதியாக இருக்கிறவங்க இந்த தியானத்தில் கலந்துக்கலாம். அல்லது அதற்கு கீழே இருக்க எத்தனையோ தியான முறைகள் இருந்து கலந்துக்கலாம். இலவசமாக மாதக்கணக்கில் சாப்பாடு போட்டு சொல்லித் தரவங்களும் இருக்காங்க. நீங்கள் போய் நல்லா படுத்துட்டு சாப்பிட்டு தியானம் செஞ்சுட்டு வரலாம். உங்களை யாரும் வேண்டாம்னு சொல்லலை.
என்ன புண்ணியம் செய்தேனோ?